Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த கால்நடை பராமரிப்பாளர் வேக்கண்ட் வந்து வந்திருக்கு. அது எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கு, அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன சேலரி, அது கூடவே ஏழு விதமான பணியிடங்களுமே வந்து இருக்குது. அதை பற்றியும் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கால்நடை பராமரிப்பாளர் அஞ்சாவது சீரியல் நம்பரில் இருக்கு பாருங்க. பதினோராயிரத்தி அறநூறுபா ஸ்டார்டிங் சேலரி. இதில் வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதை தவிர்த்து மற்ற போஸ்ட்டுகளும் இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காப்பாளர் போஸ்ட்டு பதிமூணாயிரத்தி இரநூறுபா ஸ்டார்டிங் சேலரி, டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேபி கிளாரிட்டி வந்து கண்டென்ட்டோட கிளாரிட்டி கம்மியாக இருக்கலாம். நான் அப்படியே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன், அதை அப்படியே பார்த்துக்கோங்க. அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுபா சேலரி. ஓகேவா? எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு காவலர் நைட் வாட்ச்மேன் போஸ்ட்டு தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பதினோராயிரத்தி அறநூறுபா சேலரி. அதுக்கப்புறம் தோட்ட பராமரிப்பாளர், அதுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுபா சேலரி, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் கால்நடை பராமரிப்பாளர், அது உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓதுவார், அதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுபா சேலரி, தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓதுவாருக்கான அந்த பாடப்பிரிவு மூணு வருஷம் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும், தேவாரப்பள்ளி கொடுக்குற சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சுயம்பாகி போஸ்ட்டு, தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசாதம் பிரசாதமும் நைவேத்தியமும் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும் தயாரிக்கிறதுக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை மற்றும் சடங்குகள் நடத்துவதற்கு நடைமுறைகளும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபாதம் தாங்கி, அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பத்தாயிரம் ரூபாய் வந்து சேலரி. இந்த மாதிரி மொத்தம் எட்டு விதமான பணியிடங்கள் வந்து இருக்குது. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நம்ம வெப்சைட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனோட லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் வந்து போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் கொடுப்பேன், அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். சரியா? செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சிருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இல்லை வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி மொத்தம் எட்டு விதமான பணியிடங்கள் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுக்குறாங்க, ஒரே பக்கம் தான். சரியா? இதை ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுறது தான் நம்ம வேலை. இதை பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணோம்னா செயல் அலுவலர், சென்னை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், தங்கசாலை தெரு, சென்னை. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சென்னையிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மினிமம் எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அன்னைக்குள்ளே வந்து நீங்கள் இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணிடணும். ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. சரியா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த சென்னையிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? முக்கியமாக இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இது இந்து கோயிலிருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால தான். சரியா? சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.